நலாஸ் நாட்டு சர்க்கரை, நலமுடன் வாழ நலாஸ். இந்தியாவிலேயே நாட்டு சர்க்கரைக்கு ISI முத்திரை மற்றும் அக்மார்க் அங்கீகாரம் பெற்ற ஒரே நிறுவனம். தொடர்புக்கு 9047045000.
வெறும் 5 சீட் தான் கொடுத்தாங்க வெளியில. அதனால 79 வாக்குகள் வாங்கிட்டு அடுத்த சீட், அடுத்த ஸ்லைட் பார்த்த உடனே அடுத்த ஸ்லைட் 2000 போவதனால 1 லட்சம் வாக்குகளுக்கு மேல வாங்குறதுக்கு 28 தொகுதிகள், 124 124 கரெக்டுங்களா? நீங்கெல்லாம் அதை என்னோட பிரசிடென்ட்ல இருக்கீங்களான்னு செக் பண்றதுக்காக. நான் வந்து ஸ்டாலின் மாதிரி கணக்கு தெரியாதவன் கிடையாது. தினம் ஒரு செக் பண்றதுக்காக 134 தொகுதி 75,000 வாக்கு என்பது இந்த அதனால அவங்க வந்து இவங்க நம்ம கூட அலையன்ஸ்ல வருவாங்களா, அவங்க நம்ம கூட அலையன்ஸ் வருவாங்களாங்கிறது ஹோம் மினிஸ்டர் தெரியாதா? இந்தியா ஃபுல்லா இது 2002 தொகுதியில நம்ம வெற்றி பெறதுக்கான அடித்தளத்தோட தான் நம்ம இந்த எலெக்ஷனையே அப்ரோச் பண்றோம். சோ அடுத்தது நாம அதுக்காக என்ன செய்ய வேண்டும் அப்படிங்கிறது நம்மளுடைய வாக்குகள் எப்படி வந்து 11.24 முதல் அவங்க 2 வாட்டி ஜெயிச்சதே கிடையாது. அதனால ஒரு ஆட்சி ஒரு தடவை திமுக வந்த பிறகு அடுத்த வாட்டி கண்டிப்பா தோக்கும் அவங்க செய்யற விஷயத்தினாலேயே. 3, 4, 5 இது மூணும் தான் நம்ம இன்னைக்கு செய்ய போறோம். கரெக்டா பண்ணோம்னா 20% நமக்கு வாக்கு இன்க்ரீஸ் ஆகும். தேவேகாவின் கட்சியின் தாக்கம் மனநிலை இதெல்லாம் சேர்த்து ஒரு 10% மைனஸ் பண்ணா கூட நம்ம 21.24 ஏறும் என்பது இந்த கணிப்பு. இந்த பேசினாலும் அது எல்லா கல்மினேட் ஆகி கங்கையாக நதியாக மேலிருந்து கீழே வரணும்னா அது கிளையினால் மட்டும்தான் முடியும். அடுத்த ஸ்லைடு போகும். ஒவ்வொரு புள்ளி 5 வந்து அதிமுக வாங்கிய வாக்கு. நாம என்டிஏவா 18.28. நம்ம என்டிஏ இன்னைக்கும் ஒரே அமைப்பா தற்போதைய நிலைமை. 23.5ங்கிறது அதிமுகவுடைய ஓட்டு வங்கி இரண்டாம் வந்தது. சோ இது ரெண்டும் சேர்த்தா 41.3% வாக்கு நம்ம அது வந்து எப்படி இன்க்ரீஸ் ஆகுது? 2021 தேர்தல் என்ற கொடிய நோய்க்கு நடுவுல ஒரு தேர்தல் வருது. அதுல சென்ட்ரல் கவர்மெண்ட்டும் அத ஃபர்ஸ்ட் டைம் அப்ரோச் பண்றாங்க. உலகத்துல எல்லா இடத்துலயும் நடந்த தேர்தல்ல.